Paramesh ready, take roll roll roll. இந்த டவல் தொடச்சிட்டு இருங்க. அன்பு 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 Mahesh roll roll sir roll. அம்மா நீ அங்கேயே பார்த்துட்டு இருக்காத ஆனந்த். டேக் ரோல் ஃபர்ஸ்ட் இங்கே பார்த்துட்டு ரோல் ஆக்ஷன். போன அடுத்து நீங்க தான். இந்த டர்ட்டி வாட்டர் நான் குளிக்க போறேன். எல்லாரும் பாருங்க. வேணா நீங்களே குளிங்க. எல்லாம் பாருங்க. எடுத்து போடு. எல்லாம் கையில எடு, வெளியில கையில வெளியில எடு. எடுத்து காமி பேஸ் கிட்ட கொண்டு வா. தூக்கி போடு பாம்பு. ஐயோ பாம்பு, பாம்பு. எழுந்துங்க எழுந்துங்க. ஏய் நான்சென்ஸ் சொல்லுங்க. ஏய் நான்சென்ஸ். அதான் குளிச்சிட்டீங்கல்ல, அப்புறம் ஒரு குழியில போடுங்க. Mahesh, what is this Mahesh? Dude, no problem dude. குடி. ஆ வாங்க, தலை வாங்க, தலை வாங்க, வாங்க வாங்க, பேசுவாங்க வாங்க, புடிங்க சார். வாங்க, தலை கொண்டு வாங்க. ஆ வாங்க, குதூகலமான குளியல் வாங்க. ஏய் கிளாப் பண்ணலாம். ஏய் எல்லாம் டில்டா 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 டில்டா. ஆ மூவ் பண்ணி போனீங்க, போதும் குளிச்சது. ம் ஏது போ சிட்டு சிட்டு ஜம்ப் பண்ணு. சிட்டு ஏ கிளாப் பண்ணு போ. எல்லாம் உள்ள வா, தண்ணியில வா. ஏ கேமரா தெளிக்காத, தண்ணி வா, தண்ணி கிட்ட வா. தெளிக்காத தெளிக்காம குளி. ஆ அவ்வளவுதான், எழுந்து வா. வா ஆனந்தி வர சொல்லு. போ. ஆனந்தி பாருங்க. Cut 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 sir.